மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு mk stalin அவர்கள் மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை சார்பில் 134 கோடியே 29 லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள 6 புதிய மீன் இறங்குதளங்கள் மற்றும் 4 மேம்படுத்தப்பட்ட மீன் இறங்குதளங்கள், தமிழ்நாடு டாக்டர் ஜெ ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழகத்தின் சார்பில் 11 கோடியே 65 லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள மாணவர் விடுதி கட்டடம், நிர்வாகம் மற்றும் கல்வி தொகுதியின் கூடுதல் கட்டடம் ஆகியவற்றை காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார்.
மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறையின் சார்பில் ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் வடக்கு பகுதியில் தூண்டில் வளைவுடன் மேம்படுத்தப்பட்டுள்ள மீன் இறங்கு தளம், கன்னியாகுமரி மாவட்டம் கீழ மணக்குடி மீனவ கிராமத்தில் அமைக்கப்பட்டுள்ள மீன் இறங்கு தளம், தூத்துக்குடி மாவட்டம் கீழவைப்பார் மீனவ கிராமத்தில் மேம்படுத்தப்பட்டுள்ள மீன் இறங்கு தளம், கடலூர் மாவட்டம் தாழங்குடா மீனவ கிராமத்தில் அமைக்கப்பட்டுள்ள மீன் இறங்கு தளம், செங்கல்பட்டு மாவட்டம் பழைய நடுக்குப்பம் மற்றும் புது நடுக்குப்பம் மீனவ கிராமத்தில் அமைக்கப்பட்டுள்ள மீன் இறங்கு தளம், செங்கல்பட்டு மாவட்டம் கோவளம் கிழக்கு பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள மீன் இறங்கு தளம், மயிலாடுதுறை மாவட்டம் சின்னமேடு மீனவ கிராமத்தில் தூண்டில் வளைவுடன் மேம்படுத்தப்பட்டுள்ள மீன் இறங்கு தளம், மயிலாடுதுறை மாவட்டம் வானகிரி மீனவ கிராமத்தில் அமைக்கப்பட்டுள்ள மீன் இறங்கு தளம், ராமநாதபுரம் மாவட்டம் தங்கச்சிமடம் மீனவ கிராமத்தில் மேம்படுத்தப்பட்டுள்ள மீன் இறங்கு தளம் ஆகிய 10 திட்டப்பணிகளை மொத்தம் ரூபாய் 134 கோடியே 29 லட்சம் மதிப்பீட்டிலும் மற்றும் தமிழ்நாடு டாக்டர் ஜே ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழகம் சார்பில் நாகப்பட்டினம் மாவட்டம் தலைஞாயிறில் கட்டப்பட்டுள்ள டாக்டர் எம்ஜிஆர் மீன்வள கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தின் இரண்டாம் தளத்தில் நிர்வாகம் மற்றும் கல்வி தொகுதியின் கூடுதல் கட்டிடம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தில் கட்டப்பட்டுள்ள தூத்துக்குடி மீன்வள கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தின் மாணவர் விடுதி கட்டிடம் ஆகிய 2 திட்டப்பணிகள் ரூபாய் 11 கோடியே 65 லட்சம் மதிப்பீட்டிலும் திறந்து வைக்கப்பட்டன. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு.